அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அஹ்மதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அஹ்மதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியிருக்கிறது. குஜராத் மாநிலம் அஹ்மதாபாத்தில் இருந்து புறப்பட்ட ட்ரீம் லைனர் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே வெடித்து சிதறியது. இதில் முன்னாள் முதலமைச்சர் உயிரிழந்திருக்கிறார். குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உயிரிழந்திருக்கிறார். அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, இப்ப இந்த விபத்துல முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உயிரிழந்ததா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, இன்று பிற்பகல் 1:30 மணி அளவிற்காக புறப்பட்ட அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட அந்த ஏர் இந்தியா விமானம் என்பது புறப்பட்ட 59 வினாடிகளிலேயே பெரும் விபத்தில் சிக்கியிருக்கிறது. இந்த விபத்து என்பது ஒட்டுமொத்தமாக பெரும் சோகத்தை இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விபத்தில் 242 பயணிகள் பயணித்ததாக கூறப்பட்டு வந்த நிலையில் இந்த விமானத்தில் மிக முக்கியமான முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய விஜய் ரூபானி பயணம் மேற்கொண்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அவர் அந்த விமானத்தில் பயணத்தில் விபத்தில் உயிரிழந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவராகவும் முக்கிய தலைவராகவும் குஜராத் மாநிலத்தில் செயல்பட்டு வந்தவர் விஜய் ரூபானி. இவர் கடந்த 2016-17 ஆண்டிலிருந்து 2021 ஆண்டு வரையிலாக குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக செயல்பட்டு வந்திருந்தார். இந்த நிலையில் ராஜ்கோட் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் இதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் கடந்த 2006 மற்றும் 12ஆம் ஆண்டில் பணியாற்றியிருக்கிறார். இந்த நிலையில் 1956ஆம் ஆண்டு பிறந்த விஜய் ரூபானி தற்போது தனது 68வது வயதில் இன்று நடைபெற்ற அந்த விமான விபத்தில் தனது இன்னுயிர் இழந்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் பல முக்கிய அமைச்சர்கள், அதே போன்று முக்கிய தலைவர்கள் தற்போது இந்த கருத்தினை உறுதி செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான தகவல் தற்போது ANI செய்தி ஊடகத்தின் வாயிலாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களையும் அவர்களது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவேற்றம் என்பதனை செய்திருக்கிறார்கள். விஜய் ரூபானியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அந்த மாநிலத்தின் மிக முக்கிய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக செயல்பட்டு வந்தவர், 16வது முதல்வராக குஜராத் மாநிலத்தில் செயல்பட்டு வந்தவர். இந்த நிலையில் அவரது இழப்பு என்பது தற்போது குஜராத் மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களிடத்தில் பெரும் இழப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.